வணக்கம் மக்களே, 10ஆம் தேதி கேம்சேஞ்ர் படம் வெளியாக உள்ள நிலையில் சில தினங்களுக்கு முன்பு விஜயவாடாவில் நடிகர் ராம் சரணுக்கு மிகப்பெரிய கட் அவுட் வைக்கப்பட்டது. அதாவது 9 லட்சம் ரூபாய் செலவில் 25 நாட்களுக்கு மேல் பணி செய்து இந்த 250 அடி உயர கட் அவுட்டை வைத்துள்ளனர். இதன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் கேம்சேஞ்ர் பட தயாரிப்பாளர் தில் ராஜு, நடிகர் ராம் சரண் உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ளனர். 250 அடி உயரத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த மெகா சைஸ் கட் அவுட்டுக்கு ஹெலிகாப்டரில் இருந்து மலர்களை தூவி உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்களும் பங்கேற்றுள்ளனர். வரும் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள கேம்சேஞ்ர் படத்தின் ப்ரொமோஷனுக்காக இந்த கட் அவுட் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு நடிகர் பிரபாஸுக்கு 230 அடி உயரத்தில் கட் அவுட் வைக்கப்பட்ட நிலையில் அதையும் மிஞ்சும் விதமாக 250 அடி உயரத்தில் இந்த ராம் சரண் கட் அவுட் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முறைப்படி அரசு அனுமதி பெற்றுத்தான் வைத்துள்ளனர் என்றாலும் கட் அவுட்டை பார்க்கும் ரசிகர்கள் பார்த்தவுடன் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து வருகின்றனர். ஏனெனில் கேம்சேஞ்ர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கிய படம். இதுவும் பான் இந்தியா படமாக பல மொழிகளில் வெளியாகிறது. இந்தி நடிகை கியாரா அத்வானி நாயகியாக நடித்துள்ளார். கோட் சூட், கூலிங் கிளாஸ் என மாடர்ன் லுக்கில் ராம் சரணின் கட் அவுட் வைக்காமல் முழங்கால் வரை தூக்கி கட்டிய கட்டம் போட்ட லுங்கி, கருப்பு முண்டா பனியனுடன் டீ கடை மாஸ்டர் போல இருக்கும் ராம் சரண் போஸை பார்த்து என்னையா காமெடி பண்ணி வச்சிருக்கீங்க என ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர்.